Om Cherma என் செல்வமே, சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே கலங்காதே. தந்தை தன் பிள்ளைகளைப் போல நான் இவர்களை கடிந்து கொண்டு நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும் போது நான் உன்னை முழுவதுமே எதற்குமே நீ பயப்படாது இருப்பாய். நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு நான் ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. உன் பூர்வ ஜென்ம கர்மா இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டு விடு. மிதியை நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே, சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு நிச்சயம் தருவேன். வாழ்க்கையில் எவ்வித வெற்றி இல்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் இவர்கள்தான். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே, நீ என்ன நினைக்கிறாய் என்பதை முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்ற நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே, அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போது தான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டது என்று ஒதுங்காமல் அதை ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வது மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவது தான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலைகளைத் தொடங்கு. நீ எடுக்கும் எல்லாம் முயற்சிகளிலும் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம் எதற்காக செய்கிறோம் என்று நீ அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி. நீ மனதை அமைதியாக்கி கொண்டால் இங்கு யாதும் நிரந்தரமில்லை, ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம் தான். அப்படி இருக்கையில் போட்டு குழப்பிக் கொள்கிறாய் ஏன் எந்நேரமும் அது கிடைக்கவில்லையே இது நடக்கவில்லையே என்ற புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உனக்கு எது வேண்டுமோ என் அதை மனதில் கொண்டு செயல்படு, ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே, சந்தோஷமாக வாழ். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்துக் கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் சந்தோஷமாக தான் அமையும். அதற்கு உன் சேர்மன் அருணாச்சலம் சாமி நான் பொறுப்பு. வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் தைரிமாக எதிர்கொள். உனக்கு ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை எதையும் நினைத்து பயப்படாதே உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதுமில்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதுமில்லை. வழி தோல்வி ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு.
வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கையில் என்றும் நீ வாழ்வதற்கு விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். என் குழந்தையே நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பக்தியுடனும் பாசத்துடனும் இருக்கிறாய் என்பதை நான் முழுவதுமாக அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு உனது சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய். எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடத்தில் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதை என் விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறது அந்த உதவியை அவர்களுக்கு செய். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைப்பிடிக்க வேண்டும் அதுவே தர்மம். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலைகாக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்கிறானோ அவனை வாழ்க்கையில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால் தான் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு கடுஞ்சொல் இவற்றில் இருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்த மகிழ்ச்சி எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடை. இந்த நல்வினைகள் உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழவகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்றும் இருப்பேன் என் குழந்தையே நான் மீண்டும் மீண்டும் சொல்வது ஒன்றைதான் இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்ப தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்விக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா உன்னைச் சூழ்ந்துள்ள ஏமாற்றம் துரோகம் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல துயரங்கள் நீங்க வேண்டி உன் சேர்மன் அருணாச்சல சுவாமியை வேண்டிக்கொள்கிறாள். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையை போலவும் நீ உணர்கிறாய். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின் படி இது உண்மையான சோதனை காலம் தான் நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற தான் நான் இங்கு போராடிக் கொண்டு இருக்கிறேன். இந்த காலத்தை சகித்து கொள் உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். சேர்மா என்னும் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். நீ எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கஷ்டங்களில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைய வைத்துக் கொண்டிருக்கும்.
என் லீலைகளை நீ உணர்வாய். உன்னை அரவணைக்க யாருமே இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றென்றும். என் குழந்தையே உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் ஆசைகளையும் உன் அப்பா நான் அறிவேன். எதிர்காலத்தில் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்து உள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகளாகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது உன் மனதின் எண்ணத்தை நான் உணர்கிறேன். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாக தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கிறாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டி தான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்துக் கொண்டால் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்திவிடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதை தான் உனக்கு நான் அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு. உன் புத்தியில் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்தி விட அந்த எண்ணங்களை உனது வாழ்க்கைக்கு புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்களால் துடைப்பேன். அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையை சகலமும் பெற்று நீ நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். காத்திரு எனது அன்பு செல்வமே நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி பக்தர்கள் தினமும் இதை மூன்று முறை சொல்லுங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒன்று நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இரண்டு நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். மூன்று நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். Om Cherma Om Cherma ஓம் Om Cherma நன்றி.